நான் கார்த்தி. இந்த கதை நடந்த சமயம் என் வயது இருபத்தொன்று. கல்லூரி முடித்து முதல் முறை வேலைக்கு சென்னையில் தங்கி இருந்த நாட்கள் அது. அந்த சமயத்தில் அது நல்ல சம்பளம், படிப்பிற்கு தகுந்த வேலை, உடல் உழைப்பு அதிகம் உள்ள வேலை. கல்லூரி முடித்த சமயம் ஒல்லியாக இருந்த நான் வேலைக்கு சென்ற பின் கட்டுமஸ்தான மாறினேன். கதையின் நாயகி கவிதா, இருபத்தெட்டு வயது அழகி. திருமணம் முடிந்து இரண்டு வருடங்கள் ஆகி இருந்தது. என் மாமா ஒருவரை திருமணம் செய்ததால் எங்கள் குடும்பத்திற்குள் வந்தாள். மாமா ஐடி துறையில் உள்ள ஊழியர். அவ்வப்போது குடும்ப விசேஷங்கள், ஊர் திருவிழாக்களில் மட்டுமே பார்த்து கொள்வோம். அப்போது திருவிழா சமயம். நான் அதற்காக ஊருக்கு வந்து இருந்தேன். மாமாவும் கவிதா அத்தையும் வந்து இருந்தார்கள். என் தாய் மாமன் மனைவி ராணி அத்தை அவளுக்கு அறிவுரை சொல்லி கொடுக்க ஆரம்பித்தாள். நான்கு நாட்கள் திருவிழாவில் எப்போது எல்லாம் நேரம் இருக்கிறதோ அப்போதெல்லாம் அவளுக்கு ராணி அத்தை அறிவுரை சொல்லி கொடுத்தாள். அப்படி ஒரு முறை அட்வைஸ் செய்யும் போது நான் கேட்டுவிட்டேன். ராணி, நீ எதனால் தோட்ட வேலை செய்ய மாட்றா? கவிதா, நான் இதுவரை தோட்ட வேலை செய்தது இல்லை அதான். ராணி, லூசு, நீ தான் தோட்டத்தில் போய் வேலை செய்யணும். கவிதா, இல்ல அக்கா. ராணி, இது தான சரி விடு, நான் என் புருஷன் கிட்ட சொல்லி உன் புருஷனுக்கு கொஞ்சம் நாட்டு மருந்து சாப்பிட சொல்றேன். ஆனாலும் உனக்கு ஒன்னு சொல்லிக்கிறேன், நம்மளோட தோட்டத்தில் நாம தான் வேலை செய்யணும். இவை அனைத்தையும் நான் கேட்டுவிட்டேன். அன்றையில் இருந்து எனக்கும் தோட்ட வேலை செய்ய வேண்டும் என்று இருந்தது. ஊருக்கு கிளம்பிய சமயம் என் வீட்டில் இருந்து வெளியே நான் வர, அதே தெருவில் இருந்த கவிதா அத்தையும் மாமாவும் கிளம்பிக் கொண்டு இருந்தனர். என்னை கண்ட மாமா, வா டா கார்த்தி, சென்னை தானே, எங்க கூட வா என்றார். அப்போது தான் அவர் கார் வாங்கி இருந்தார். என் வீட்டில் உள்ளோரும் சரி அவங்க கூட கிளம்பி போ என்றனர். மாமா, சென்னையில தா இருக்க, ஆனா என் வீட்டுக்கு வந்தது இல்ல. எதும் கஷ்டம் வந்தா பக்கத்துல இருக்க ஆள் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் டா. நான், சரி மாமா, கண்டிப்பா ஒரு நாள் வரேன். இப்போ தானே வேலைக்கு சேர்ந்து நான்கு மாசம் ஆகுது. சென்னை தா நிரந்தரமான வேலை, நான் கண்டிப்பா உங்க கூட எல்லாம் பேச வந்திருவேன் மாமா. நாங்கள் பேசிக்கொண்டு இருக்க கவிதா அத்தை வீட்டில் இருந்து வெளியே வந்தாள். பின் மூவரும் காரில் ஏறி புறப்பட்டோம். நான் பின்னிருக்கையில் அமர மாமாவும் கவிதாவும் முன்னாடி அமர்ந்து இருந்தனர். சென்னை வந்து அடைந்தோம். என் முகவரி கேட்டு என்னை இறக்கி விட்டார் மாமா.
கிளம்பும் நேரம் இறங்கிய பின் நான் அத்தை இருக்கும் பக்கமாக நின்று கொண்டு, நான் போயிட்டு வாரேன் மாமா. மாமா, எங்கடா? இதோ மூன்று கிலோமீட்டர் தூரம் தான் என் வீடு. ஆனா எங்களுக்கு தெரியல பாரு. இனிமேல் ஆச்சும் வீட்டுக்கு வா. நான், சரி மாமா, கண்டிப்பா வரேன். உங்க அட்ரஸ் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு நாள் லீவல வரேன். நாட்கள் ஓடின, மாதங்கள் ஓடின. நான் மாமாவை தொடர்பு கொண்டதே இல்லை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாமா அழைத்தார். மாமா, என்னடா, அடுத்து திருவிழா வரடும், பாத்துக்கலம்னு இருந்துட்டியா? நான், அப்படி எல்லாம் இல்ல மாமா, கொஞ்சம் வேலை அதிகம் என கூறிக்கொண்டே இரும. என்னடா ஆச்சு, உடம்பு சரி இல்லையா? ஆமா மாமா, ஐந்து நாள் ஆச்சு வேலைக்கு போய். இப்போ கொஞ்சம் பரவா இல்லை. ஐந்து நாளா? டேய் ஆஸ்பித்தரி போய் பாத்தியா? போயிட்டு வந்துட்டேன் மாமா. இன்னும் இரண்டு முதல் மூன்று வரை நாள்ல சரி ஆகிடும்னு சொல்லிருக்காங்க. அம்மாவ கூப்பிட்டு இங்க இருக்க சொல்லிருக்கலாம் லட்டா. ஐயோ மாமா, வீட்டுல யாருக்கும் எனக்கு உடம்பு சரியில்லை நோ தெரியாது. நீங்க எதுவும் சொல்லிராதீங்க. என்னடா சொல்ற? சரி இரு, கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபோன் பண்றேன். கட் செய்த இருபது நிமிடத்தில் என் வீட்டில் காலிங் பெல் அடித்தது. என் மாமா நின்று கொண்டு இருந்தார். கிளம்பி வா, என் வீட்டுல மூன்று நாள் இரு. மாமா நீங்க போங்க, இங்க இருந்தே நான் டாக்டரை பாத்துக்கிறேன். என்னடா இப்படி சோர்வா இருக்க? கிளம்பு, இல்லனா உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிருவேன். நீண்ட விவாதம் கழித்து அங்கு இருந்து கிளம்பி அவர் வீட்டுக்கு வந்தோம். உள்ளே நுழைந்ததும் மாமாவிடம் கேட்டேன். உள்ளே சமைக்குறா, நீ உட்காரு, ரெஸ்ட் எடு. ஐந்து நிமிடத்தில் வந்தாள் அத்தை. கவிதா, என்னடா உடம்பு சரியில்லை என்றாள். இட்டியா யார் கிட்டவும் சொல்லாம கிடப்பியா என திட்டிக்கொண்டே மூவரும் உணவு உண்டோம். எனக்கு என்று ஒரு ரூம் இருந்தது. என்னை அழைத்து கொண்டு மாமா ரூமை காட்டினார். நான் கட்டிலில் கால் நீட்டி அமர, மாமா அருகில் இருந்த சேரில் அமர்ந்து பேச ஆரம்பித்தார். கவிதா அத்தை சுடு தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து என்னிடம் நீட்டினாள். அதை வாங்கி வைத்து விட்டு மாமாவிடம் பேசத் தொடர்ந்தேன். அப்போது கவிதா அத்தை எனக்கு எதிரே நின்று கொண்டிருந்தாள். மாமாவிடம் பேசிக் கொண்டிருந்தேன். நீண்ட நெடிய பேச்சுக்கு பின் மாமா என்னை ஓய்வு எடுக்க சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். நானும் அவர்கள் இருக்கும் சமயமே டாக்டர் கொடுத்த மாத்திரைகளை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு படுத்தேன். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மதிய நேர உறக்கத்திற்காக அனைவரும் ஓய்வை தொடங்கினோம். மாத்திரை போட்ட பிறகு ஒரு மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரம் தூங்கி இருப்பேன். நான் இருந்த அறைக்குள் யாரோ இருப்பது போல் தோன்றியது. பக்கத்தில் இருந்து எழுந்து பார்க்க கவிதா அத்தை துவைக்க வேண்டிய துணிகளை எடுக்க வந்திருந்தாள். இப்போதைய எப்படி இருக்கு, உடம்பு பரவாயில்லையா என்று கேட்டாள். எனக்கு காய்ச்சல் ஆல்ரெடி முக்காவாசி போயிடுச்சு. நான் என் வீட்ல இருந்து இருந்தாலே சரியா போயிருக்கும். மாமா தான் இங்க கூட்டிட்டு வந்து உங்களையும் கொஞ்சம் தொந்தரவு பண்ண வச்சிட்டாரு என கூறினேன்.
அதெல்லாம் இல்லடா, உன்னை பாத்துக்கிறதுல எனக்கு என்ன கஷ்டம் என்று கவிதா அத்தை பதிலளித்தாள். மறுநாள் காலை எழுந்து பார்த்த போது மாமா அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டு இருந்தார். அத்தை காலை உணவையும் மதிய உணவையும் தயார் செய்யும் பணியில் தீவிரமாய் இருந்தாள். எல்லாம் முடிந்து என்னை அழைத்த போது நான் தயாராக உணவு உண்ணச் சென்றேன். மூவரும் ஒன்றாய் சேர்ந்து காலை உணவு முடித்த பின்பு மாமா நான் இரவு வருவதற்கு முன்ன பின்ன ஆகும், எனக்காக வெயிட் பண்ணாம நேரத்துக்கு சாப்பிட்டு ரெஸ்ட் எடு என்று கூறினார். மாமா கிளம்பிய பின்பு சிறிது நேரம் டிவி பார்த்து கொண்டிருந்த நான் கவிதா அத்தை இடம் மாத்திரை போட்டுக் கொண்டு நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் என்று கூறினேன். அவளும் சரி என்று கூறிவிட்டு வேலை பார்த்து கொண்டிருந்தார். உள்ளே சென்று மாத்திரைகளை எடுத்து கொண்டிருந்த சமயம் அவள் சுடு தண்ணியை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள். சாரில் வந்து அமர்ந்தவள் தண்ணீரை வைத்து கொண்டு காத்திருந்தாள். மாத்திரையை போட்டுவிட்டு உட்கார்ந்த வாரே இருந்து என்னிடம் என் வேலை சம்பந்தமாகவும் என சிறு சிறு பேச்சுக்களை தூங்கினாள் கவிதா அத்தை. மூன்றாம் நாள் இரவு நேரம் உணவின் போது மாமாவிடம் நாளை நான் என் வீட்டிற்கு திரும்புகிறேன், ரொம்ப நன்றி மாமா என்று கூறினேன். பத்து நாட்களுக்கு நான் மெடிக்கல் லீவ் சர்டிபிகேட் வாங்கி வைத்திருந்தேன் என்பதை மாமா அறிந்திருந்தார். அதான் பத்து நாளைக்கு லீவு சர்டிபிகேட் வாங்கி இருக்க இல்ல இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போ, அதுக்கப்புறம் அங்க போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்த ஒரு நாள் கழிச்சு வேலைக்கு போ என்றார். இல்ல மாமா, ஏற்கனவே உங்களுக்கு சிரமம் கொடுத்துட்டேன் என்று பேசத் தொடங்கிய என்னிடம் கார்த்தி போதும்டா, நாளைக்கு மார்னிங் நான் பெங்களூருக்கு கிளம்புறேன், அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவேன், உன் அத்தை எப்பவும் தனியா இருக்க பயப்படுவா, மூணு நாள் நான் உன்னை பார்த்து கொண்டேன், ரெண்டு நாள் இங்க இருப்பியா, எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுவியா என்று அவர் பேசினார். தட்டி கழிக்க முடியாமல் நானும் சரி என்றேன். மறுநாள் காலை நான் எழுந்திருக்கும் சமயம் பரபரப்பாக மாமா கிளம்பிக் கொண்டு இருந்தார். ஆபீஸில் இருந்து அனுப்பப்பட்ட கார் வெளியே நிற்க அதில் ஏறி கிளம்பிச் சென்றார். வழக்கம் போல் இல்லாமல் அன்று எங்களுடைய வேலையை மெதுவாக தொடங்கினோம். மாமா கிளம்பியதும் கவிதா அத்தை இருவருக்கும் காபி போட்டு கொண்டு எடுத்து வந்தாள். ஒன்னும் இல்ல அத்தை, பேஸ்புக் இன்ஸ்டாகிராம் தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று அவளிடம் காட்டினேன். அப்போது ஹோம் ஸ்கிரீனில் இருந்த என்னுடைய போட்டோவை பார்த்துவிட்டு இது எப்படா எடுத்தது என்று கேட்க, நான் கடந்த முறை குன்னூர் டூர் சென்றபோது எடுத்தது என்று கூறினேன். வேறு ஏதும் போட்டோ அங்கு எடுத்தது இருக்கா என்று என்னிடம் கேட்டாள். மொபைலை அவளிடம் இருந்து வாங்கி போட்டோஸை எடுத்து காண்பிக்க ஆரம்பித்தேன். வரிசையாக குரூப் போட்டோஸ் பார்த்து கொண்டு இருந்தவள் நான்
மட்டும் தனியாக நிற்கும் போட்டோக்களை பார்க்கும்போது சிறிது நேரம் நிறுத்தி பார்த்து ஒரு சில போட்டோக்களை பார்க்கத் தொடங்கினாள். காலை உணவுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க எதுவும் வேண்டாம் அத்தை, பசிக்கவே இல்லை என்று நான் கூற, என்னடா இப்பதான் நீ நல்ல நிறைய ஹெல்த்தியா சாப்பிடணும், என்னை அத்தை சொல்றீங்க எனக்கு ஒன்னு புரியலை என்றேன். சரி உனக்கு தோட்டத்தில் வேலை செய்ய தெரியுமா என்றால், சரி வா தோட்டத்தில் வேலை செய்வோம் என்று அந்த தோட்ட வேலை செய்தோம். தொடரும்.